Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். 15/1/2024 12/2/2024 வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது. சோபகிருது வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் தை மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். மகர மாசம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர 15ஆம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறா. சுக்கிர பகவான் வந்து 19/1/2024 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். புத பகவான் வந்து 27/1/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், 4/2/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா 15ஆம் தேதி அன்னைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால 6:30லேருந்து 7:30, 6:30லேருந்து 7:30 வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு 7-8 நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா 11:30லேருந்து 12:30 சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால 9லேருந்து 9:30 குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, 16ஆம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர 17ஆம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தேலையானால் 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள். அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் 25ஆம் தேதி. 26ஆம் தேதி பார்த்தேலையானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாளில் வந்து பார்த்தேலையானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து 9:52 ஒரு 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 11:30 30 32 நிமிஷம். 30ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. 31ஆம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது 15/1/2024 முதல் 12/2/2024 வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த மாதமான தை மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாள் 27, 28 1/2024 வரலும் வந்து பார்த்தோன்னா, அதாவது 15ஆம் தேதி மாதம் பிறக்கிறது, 27 தேதி 12, 13 நாள் வரலும் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதும், அவரே 6க்கும் 11க்கும் அதிபதி, அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடம் போயிடுறார். அதாவது மாதம் பிறந்து 15ஆம் தேதி மாதம் பிறக்கிறதுனா 19ஆம் தேதி எண்ணிக்கை வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்குது. இதை தவிர உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக திருமண பாக்கியமும் வந்தாச்சு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இப்போது இந்த 4 நாள் வந்து எப்படியும் 15ஆம் தேதியிலேருந்து 17, 18 தேதி வரலும் பார்த்தாலேயானால் கரிநாளாகவே இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு ஜாதக பரிவர்த்தனையோ அதெல்லாம் பண்ணாமல் இருப்பீங்க. அதனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தேன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்பட்டாச்சு. கண்டிப்பாக கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறதும் குரு பகவான் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப படாத பாடுபட்டிருப்பாள். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பார். அவர் மார்கழி மாதம் 8ஆம் இடத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9ஆம் இடத்துக்கு போன உடனே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிருக்கும். அதாவது குபேர சம்பத்து வரும்னு நான் சொல்ல வரல, இருக்கிற தடைகள் எல்லாமே வந்து அற்று கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய இது பார்த்தோன்னா இப்போ வேலை கிடைக்க புதிய வேலைக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெளிநாடு போகிறதுக்குன்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு, அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை கிடைக்கும். அதை தவிர வந்து பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தை குரு பார்க்குறதும், 5ஆம் இடத்தை குரு பார்க்குறதும், 7ஆம் இடத்தை குரு பார்க்குறதும், அதுவும் 11ஆம் இடத்துல இருந்து பார்க்குறதும் ரொம்பவும் பெரிய விசேஷம். தொழிலில் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இந்த கம்யூனிகேஷன் பாவம், அது கம்யூனிகேஷன், அதை தவிர வந்து இது ஐடி செக்டரில் இருக்கிறவங்க, I mean hardware and software இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கலைத்துறையில் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள், மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 11ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி இருக்கிறதுனால எந்த தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு சிறிய ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால. அதே மாதிரி இந்த இளம் படிப்பு படிக்கிறவங்க, அதாவது 10th 12th இந்த மாதிரி படிக்கிறவங்க, அதாவது 10வது 12வது படிக்கக்கூடிய இளநிலை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, இவாளுக்கெல்லாம் வந்து மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக ஒரு பாடத்தை ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா விதமான விஷயங்களும் பாசிட்டிவாகவே இருக்குது. தை மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் எஸ்பெஷலி இந்த குழந்தைங்க வந்து, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் 10வது 12வது படிக்கக்கூடிய இந்த போர்டு எக்ஸாம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு அட்டன் பண்ண போகிறவா, அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. இல்லை செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியத்தில் ஹயக்ரீவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டுட்டு சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இந்த மாதம் வந்தே தீரும். ஏற்கனவே வந்து அஷ்டமத்து சனியெல்லாம் முடிஞ்சிருத்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தலையானால் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள்ன்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்குன்னா 8/2லிருந்து 8/2/2024 9/10 தேதி கார்த்தால, அதாவது 10ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால வந்து 11:30 12 மணி வரலும் வந்து சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு அதாவது அகத்திக்கீரை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.